என்னங்க, ஒரு காலத்தில் நூற்றி ஐம்பது நூற்றி அறுபதெல்லாம் அடித்து ஜெயிச்சுக்கிட்டு இருந்த IPL ல கொஞ்சம் கொஞ்சமாக அது இன்க்ரீஸ் ஆகி நூற்றி எண்பது ஆச்சு. நூற்றி எண்பது அடித்தா ஓரளவுக்கு வின்னிங் ஸ்கோர் அப்படின்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் டூ ஹண்ட்ரட் அடித்தா சரி கன்ஃபார்மாக வின் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இப்போல்லாம் டூ டுவெண்ட்டி அடித்தாலும் சரி, டூ ஃபார்ட்டி அடித்தாலும் சரி, சரி ஏன் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் டூ எயிட்டி செவன்லாம் அடிச்சிட்டாங்க. ஆனால் நேற்று டூ சிக்ஸ்டி டூ அடித்து கொல்கத்தா மேட்சை தோற்றுட்டாங்க. செம்மையாக விளாண்டாங்க பஞ்சாப் கிங்ஸு, சூப்பராக சேஸ் பண்ணாங்க. ஜானி பேர்ஸ்டோ ஒரு செம்ம செஞ்சுரி. அதை விட முக்கியம் யாருன்னா Shashank அவர் தான். அவர் வேறு லெவலில் பேட்டிங். அவரை தெரியாமல் பஞ்சாப் இழுத்து ஒரு சூப்பர் பைன்னு சொல்லலாம். அவரை வேணான்னு வேறு பஞ்சாப் சொன்னாங்க. எவ்வளோ மிஸ் பண்ணியிருப்பாங்கன்னு அவங்க இப்போ ஃபீல் பண்ணுவாங்க. சரியான சேஸு, எட்டு ஒம் எட்டு பால் இருக்கும்போதே இந்த இரநூத்தி அறுபத்தி ரெண்டு ரன்னை சேஸ் பண்ணி செம்ம மேட்சாக வின் பண்ணியிருக்காங்க. பஞ்சாப் கிங்ஸ் ரொம்ப டேஞ்சரஸாக இருக்காங்க. சூப்பர் மேட்ச்சு, சந்தோஷப்பட்டிருப்பீங்க. டி டுவெண்ட்டிலே ஒரு இதான் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.